அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 412வது நாளை எட்டியிருக்கிறது. அதன் முக்கியமான தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதற்காக இந்த சேனலை முக்கியமில்லை என்று விடுவதற்கில்லை. இதில் ஒரு அறிக்கையை பற்றிய ஒரு ஆய்வை நாம் இடம்பெறச் செய்கிறோம். அந்த அறிக்கை ஹூத்தீஸுடைய தாக்குதலை பற்றியது. அந்த அறிக்கையின் தலைப்பு என்னவென்று சொன்னால், the imminent start of the sixth phase of Yemeni operations. Yemen நாட்டு ஹூத்தீஸ் ஆறாவது கட்ட தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த தொடக்கத்தில் என்ன நடந்தது என்பதையும் அதே தலைப்பு சொல்லுகிறது. And the escape of American ships, அமெரிக்காவினுடைய கப்பல்கள் செங்கடல், மத்திய கடல், இந்திய பெருங்கடல், மத்திய தரைக்கடல் இவற்றிலிருந்து தப்பித்து ஓடின என்று சொல்லுகின்றது. இதில் அவர்கள் அப்ரஹாம் லிங்கன் என்ற கப்பல் தப்பி ஓடியதை சொன்னோம். மீதி உள்ள கப்பல்களும் இப்பொழுது ஓடிவிட்டன. அமெரிக்காவினுடைய கப்பல் படை அங்கே வந்தது யமனுடைய கடல் ஆதிக்கத்தை தகர்ப்பதற்காகத்தான். முதலில் ரெட் சீயில், செங்கடல் வழியாகத்தான் சுயஸ் கனாலுக்கு போனோம். அதனால் சுயஸ் கனாலுடைய போக்குவரத்தை ஹூத்தீஸ் கட்டுப்படுத்துகின்ற வகையில் இருந்தது அந்த அறிக்கை. அதனால் அமெரிக்காவினோட கப்பலோ இஸ்ரேலுக்கு செல்லும் எந்த கப்பலாக இருந்தாலும் தாக்குவோம் என்று சொன்னார்கள். 13 நாடுகளினுடைய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி அது ஆபரேஷன் பாரடைஸ் என்று ஒரு பெயரை வைத்து அமெரிக்கா செங்கடலின் ஆதிக்கத்தை தன்னுடைய கைகளில் எடுப்பதற்கு முயற்சி செய்தது. அதில் தோற்றது. ஆனால் ரகசியமாக அல்லது தினந்தோறும் ஹூத்திஸ் வந்து ஜஃபா என்ற இடத்தையும் அஸ்கலான் என்ற இடத்தையும் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. இது பாலஸ்தீனர் மக்களுக்கு, காசாவில் வாழ்கின்ற மக்கள் படுகின்ற அல்லல்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவதற்காக தொடர்ந்து நடத்தப்படும் தாக்குதல். இது அமெரிக்காவினுடைய பென்டகன் தன்னுடைய அறிக்கையில் சொல்லுகிறது, டெல்லவிவையும் அஸ்கலானையும் ஜாஃபாவையும் தாக்குவதை நாம் தடுக்க முடியவில்லை. அதாவது இஸ்ரேலுக்கு மேலே வரக்கூடிய இது போன்ற தாக்குதலை தடுப்பதற்காகத்தான் நாம் யமன் நாட்டின் மீது பலமுறை குண்டுகளை போட்டோம். ஆனால் இப்போ பயங்காட்டுவதற்காக இறுதியாக நாம் B-52 strategic பாம்பேஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களை பஹ்ரைன் நாட்டுக்கு அனுப்பினோம். ஆனால் ஹூத்திஸ் வந்து பயப்படுவதாக இல்லை. அவர்கள் தொடர்ந்து தங்கள் தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தால அமெரிக்கா இப்பொழுது எல்லாரையும் எல்லா கப்பல்களையும் பின்வாங்கி அதை, அதாவது இவங்களுடைய வார்த்தைகள் சொன்னால் தப்பி ஓடி இருக்கிறது. காரணம், மிக முக்கியமான காரணம், ஒரு new plan to undertake a new plan based on increasing its air tension. அதாவது வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்த ஒரு புது திட்டத்தை போட்டுவிட்டு கப்பல் படையை நாம் அங்கிருந்து எடுத்து விடுவது ஏனென்று சொன்னால் யமனுடைய தாக்குதலை நாம் முறியடிக்கவே முடியாமல் போய்விட்டது என்பது ஒன்று. அடுத்தது, the efforts of his navy against Sanaa is ineffective. Pentagon தன்னுடைய அறிக்கையில் சொல்கிறான், ஹூத்தீஸோடைய தாக்குதலுக்கு எதிராக நம்ம எடுத்த முயற்சிகள் எல்லாம் எந்த பலனையும் தரவில்லை. அடுத்தது the cost, அதாவது billions and billions of dollars அப்படியே சொல்கிறான். The navy spending of billions of dollars in the Red Sea could not have a positive result. அதாவது நம்ம பல லட்சம் கோடிகளை செலவழித்த பிறகும் நம்மால் எந்த விளைவுகளையும், அதாவது எந்த வெற்றியையும் நம்மால் காட்ட முடியவில்லை. அமெரிக்க நேவல் அகாடமி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது, நம்ம தொடர்ந்து இந்த கடல் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக பணத்தை செலவழித்தால் நம்மளுடைய கப்பல் படை முற்றாக அழிந்து போகும், ஆகவே நாம் வெளியே வந்து விடுவதுதான் சாமர்த்தியமானது என்று சொல்லுகிறது. இப்போ பஹ்ரைனுக்கு அனுப்பின B-52 பாம்பர்ஸு அதே அமெரிக்க நேவல் அகாடமி சொல்லுது, அவங்க லெபனானுக்கு எந்த பகுதி, யமனுக்கு எந்த பகுதியிலையும் அவங்களால போய் குண்டு போட முடியும். ஆனால் இது இதுவரைக்கும் எந்த புண்ணியமான தாக்குதலையும் நம்மால் நடத்த முடியவில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரோட தாக்கும்போது ஹூத்திஸ் ரெண்டு தாக்குதல் பண்ணுறாங்க. ஒன்று நம்ம கப்பல் அடிக்கிறான், இன்னொன்று டெல் அவிவ் அடிக்கிறான். இந்த ரெண்டு தாக்குதலும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்ததால் நம்ம கொஞ்சம் பம்ம வேண்டியதான் ஆகிவிட்டது. அடுத்தது 1990ல் இருந்து சவுதி அரேபியாவினுடைய base, Saudi Arabia the military bases in Saudi Arabia, Saudi அரேபியாவில் உள்ள எல்லா இராணுவ தளங்களும் நம்ம கைகளில் தான் இருக்கு. ஆனால் நம்ம அதை ஒரு தடவை கூட யமனுக்கு எதிராக பயன்படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் யமனுடைய ரிட்டாலியேட்டரி அட்டாக். அப்போ இப்போ யாருமே போக முடியாது, யாருமே எங்களை கேட்காமல் ரெட் சீக்குள்ளாலேயோ உலகத்தின் கடலில் எந்த கடலிலும் போக முடியாது, வெளியில் வர முடியாது என்று இருந்த அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தை உடைத்து மண்டப் கல்ஃப் என்று சொல்லக்கூடிய அந்த வளைகுடா ஜலசந்தியில், செங்கடலில், அடுத்தது மத்திய தரைக்கடலில், இந்திய பெருங்கடலில் முழு ஆதிக்கத்தையும் அவர்கள் நிலைநாட்டி இருக்கிறார்கள். நேற்றும் ஒரு ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கப்பல் வந்திருக்கு, அதை United Kingdoms Maritime Trade Organisation சொல்லுது. ஒரு பெரிய கப்பலை நாங்கள் ஒரு ஃப்ளீட் மாதிரியே அனுப்பினோம். 32 நீர்மூழ்கி கப்பல்கள் வந்தது. எல்லாத்தையும் டால்ட் பண்ணிவிட்டு நம்ம கப்பல் போக தொடங்கியது. கடைசியில் ஒரு நீர்மூழ்கி கப்பல் நம்ம கப்பலுக்கு பக்கத்தில் வந்துட்டு அதனால் அது தப்பிச்சு ஓட வேண்டியதாக ஆயிட்டுது. அதை அடித்ததாக சொல்லலை. இந்த மாதிரி ஒரு கடல் ஆதிக்கத்தை ஹூத்திஸு நிலைநிறுத்தியதோடு டெல் அவிவையும் தொடர்ந்து தாக்கியிருக்கேன். செங்கடல்ல இருந்து அடிச்சிருக்கான். டெட் சி வழியாக ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நாங்கள் அந்த மிசிலை தடுத்துட்டோம்னு சொல்லி டெல் அவிவ் ஒரு அறிக்கை விடுது. ஆனால் நாங்களெல்லாம் பதுங்கு குழியை நோக்கித்தான் சென்றோம். டெல் அவிவினுடைய மத்திய பகுதியில் அந்த மிசில் வந்து விழுந்தது என்று இஸ்ரேலிய குடிமக்கள் பத்திரிகைகளுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி யமன் நாடு, அதாவது ஹூத்தீஸு, ஒரு பெரிய அளவில் இந்த காசா மக்களுக்காக தங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.